என்னடா இது, மாமா கல்யாணத்துக்கு வா மாப்பிளான்னு பத்திரிக்கை வச்சது மட்டும் இல்லாம ஃப்ளைட் டிக்கெட்டே கொடுத்தாரோ. நானும் ராஜபாளையத்தில் உள்ள ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன். ஃப்ளைட்டை ஒன்றும் காணுமே. மாமாவுக்கு ஒரு போனை போட்டு என்னாச்சு கேட்கணும். ஆஹா, வந்துருச்சா ஃப்ளைட்டு? சூப்பர். பரவாயில்லையா, மாமா 10 15 ஃப்ளைட் அமைச்சிருக்காரு நம்ம ஒரு ஆளுக்காக. ஐயா, இந்த வாரேன் வாரேன், வந்துட்டேனையா, இருந்தியா? மாமா அனுப்பிச்சுட்டாரா? ஏற ஏற. எங்க இருக்கு வாசல்? இதான் வாசலா? ரைட்டு. என்னையா, ஃப்ளைட்டுக்கு நாலஞ்சு படி தான் இருக்கு. பரவாயில்ல. ஏறுறேன். ஏறி மேலே வாரேன். ஏய் இருடா. இருப்பா, இருடா, இருடா பையா, ஏறுவண்டா. நீ தான் டிரைவராயா? தள்ளிக்கோ, நான் ஏறணும். மெல்ல மெல்ல. அதேதான். ஏறி என் இடம் எங்கப்பா இருக்கு? இடத்த கட்டணும்ப்பா, உட்காரணும். என் மாமா தனி டிக்கெட் என்ன கொடுத்துருக்காரு.